ஐயா உண்டு. ஆதி அந்தமில்லாத ஆதி நாராயணனின் அருட்பெரும் கருணையினால் இளந்தேட்டு தட்டு ஐயா வைகுண்ட திருநில தாங்களில் இன்று 15ஆம் நாள் திரேடு வாசிப்பாக ஜீவபிரம்ம ஐக்கியம் இறைவனுடைய திருக்கல்யாண இகர நிகழ்ச்சி மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐயா பிள்ளைகள் வாசிக்கக்கூடிய வாசங்களுக்கு ஐயா தனக்கு அருள்பாலிக்கின்ற விதத்தில் கருத்துக்களை கூற முற்படுகின்றேன். ஐயா பொருள் சொல்லணும். எல்லாரும் ஒரு நிமிஷம் சம்மணம் போட்டு முதுகு தண்டை நேராக வைத்து இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய முதல் மந்திரத்தை நாமளும் சொல்ல எல்லோரும் பின்தொடர்ந்து சொல்லணும். ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா, சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா, சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா, சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா, சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா, சிவ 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 சிவா அரகர அரகரா.
ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா, சிவ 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 சிவா அரகரா அரகரா.
இறைவன் நமக்கு ஒரு முதல் மந்திரமாக இறைவன் நமக்கு தருகின்றார். அதான் நாம இந்த நாட்கள் நாம பார்க்கிறோம். உகம் பெருக்கிறதுல முதல் மந்திரத்தை நாம் முடிந்த அளவுக்கு நாம சரியாக சொல்ல முயற்சி செய்யணும். அப்போ ஐயா சிவ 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 சிவா அரஹர அரஹரா, சிவ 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 சிவா அரஹர அரஹரா, அரஹரா அரஹராணி நம்ம சொல்லக்கூடாது. இப்படி இறை நமக்கு ஒரு முதல் மந்திரத்தை நமக்கு தர்றாரு. இந்த மந்திரத்துடைய மகிமை என்ன? திருமூலர் சொல்றாரு, அதாவது சிவசிவா என்றிட சிவகதி தானே, அரகரா என்றிட அரும் பிறப்பு அன்றே. அதாவது பிறவி இல்லாத நிலையை அருளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். வேற இப்படிப்பட்ட ஒரு மந்திரத்தை வேற நீங்க எந்த ஒரு நிலையிலையும் பார்க்க முடியாது. இப்படி ஒரு மேன்மையான இறைவன் நமக்கு ஒரு முதல் மந்திரத்தை நமக்கு தர்றாரு. இப்படி நேற்றைய வாசகத்தின் மூலமாக அம்மைமார்கள் மூலமாக நாம் கைகூப்பி வணங்கக்கூடியவன் யார், இந்த தட்சிணா பூமியில் தவம் செய்ய வந்தவன் யார் என்பதையெல்லாம் தெள்ள தெளிவாக சொல்லப்படுது. இறைவனை திட்டுவது போல திட்டி இறைவனுடைய புகழ்ச்சிகளையே இங்கு பாடப்படுகின்றது. என்ன சொல்லப்படுகின்றது? அந்த ஆவுமைத்த நாதன் கண்ண பரமாத்மா தான் இந்த தட்சிணா பூமியில் வைகுண்டனாக வந்திருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் ஐந்தொழில்களையும் புரியக்கூடியவனே இங்கு வைகுண்டனாக வந்திருக்கின்றான். சொல்லப்படுகின்றது, ஆடெடுத்த கள்வனல்லோ உமக்கு சூடு. இறைவன் ஆடையும் எடுக்கல, ஆட்டையும் திருடிட்டு போகல. இந்த ஆடுவை, இந்த உலக இயக்கங்களை தன் கட்டுக்குள் வைத்து இயக்கக்கூடியவன், யாருக்கும் தெரியாமல் அவனுக்கு மட்டுமே தெரிந்த செயல். இப்படி உலக இயக்கங்களை தன் கட்டுக்குள் வைத்து இயக்கக்கூடியவன் அல்லவா நீ? கள்ள கூடெடுத்த முறையானல்லோ எங்களை நீ கோலத்தில் கள்ளி என்று சொல்கின்றீரே. அப்ப இறைவன் கள்ள கூடெடுத்து இங்கு ஒரு காட்சியை காட்டிக் கொண்டிருக்கின்றான். நம்ம இவ்வளவு நாட்களுமாக நாம பார்க்கிறோம். இப்படி அந்த பிள்ளைகளை உடனடியாக தரவில்லையானால் அன்னம் அது அருந்தாமல் மரித்துக் கொள்வோம். அதாவது பேரானந்த நிலையில் நாங்கள் இருக்க விட மாட்டோம். அப்ப இறைவன் சொல்றாரு, குடிலதுக்கு போய் அமுது குடித்து வாருங்கள். அப்ப வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வாங்கன்னு இல்லை. குடில் என்பது சகசாரம், அமுது என்பது ஞான அமுது, கொண்டை அமுது. ஞான நிலையை பருகி கொண்டு வாருங்கள், ஞான நிலையில் வாருங்கள். அதை நாம நேற்றைய வாசகத்தின்படி நாம சொல்றோம். நாம எல்லாரும் எப்படிதான் மேக்கப் போட்டு வந்தாலும் இறைவன் எவ்வளவு விலை உயர்ந்த ஆடை நாம உடுத்திருக்கிறோம், எவ்வளவு நகைகளை போட்டிருக்கிறோம் என்பதெல்லாம் இறைவனுக்கு பார்க்க மாட்டான். இந்த நிலையில, இந்த நேரத்துல உன் மனம் என்பது எப்படி இருக்கின்றது? மனம் என்பது தூய்மையாக இருக்கின்றதா? அதை மட்டும்தான் இறைவனுக்கு ஏற்றுக்கொள்ளப் போகின்றான். அப்ப நாம் இந்த வழிபாட்டுடைய தன்மையை இன்னைக்கு தான் நாம உணரப் போகின்றோம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இது. உலக வாழ்வுல ஒரு மனிதன் செய்யக்கூடிய கல்யாணம் என்பது கிடையாது. ஏன்னா இன்று வரைக்கும் இந்த மக்களுடைய தன்மை புரியாம ஏதோ ஒரு மனிதன் வந்து 7 பெண்களை திருமணம் என்று சொல்லக்கூடிய நிலையில தான் வைகுண்டனை உணரத் தெரியாத கலிச பாய்கள் சொல்லக்கூடிய நிலை. இது உலக வாழ்வு என்பது கிடையாது என்பது நமக்கு ஆணித்தரமாக நிரூபிக்கப்படுது. உலக வாழ்வுல ஒரு மனிதன் ஒரு 7 பெண்களை கட்டுறான், அப்படி அல்ல. இந்த உலக வாழ்வுல நாம செய்யக்கூடியது கல்யாணம், இறைவன் செய்யக்கூடியது திருக்கல்யாணம். அதான் சொன்னான், நம்ம வாயில கல்யாண வாசிப்புன்னு தான் வரோம், அதை நிறுத்திட்டு திருக்கல்யாண வாசிப்புன்னு சொல்லணும். அந்த திரு என்பது இறைவனை குறிக்கக்கூடிய சொல். அப்ப இப்படி கல்யாணத்துக்கும் திருக்கல்யாணத்துக்கும் வித்தியாசம் உண்டு. கல்யாணம் என்பது இரண்டு உயிர்கள் துன்பத்துக்குள் நுழைகின்றன, இரண்டு ஆன்மாக்கள் துன்பத்துக்குள் நுழைகின்றன. திருக்கல்யாணம் என்பது இரண்டு ஒன்றாகின்றது, அதாவது இரண்டு ஒளியும் ஒன்றாகக்கூடிய நிகழ்வு தான் திருக்கல்யாண நிகழ்ச்சி. அது மட்டுமல்லாம இந்த உலக வாழ்வுல நாம செய்யக்கூடிய கல்யாணம் சரச லீலை, இறைவன் செய்யக்கூடிய லீலை, இறைவன் செய்யக்கூடிய திருக்கல்யாணம் ராஜலீலை. அப்போ முழுக்க முழுக்க இறை வழிபாட்டுக்கும் மனிதனுக்கு நிலைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நாம் கைகூப்பி வணங்கக்கூடியவன் இறைவன், இறைவன் திருக்கல்யாணம். அப்போ நாம பார்க்கிறோம்ல ஆகமம். ஆகமம் என்றால் என்ன? ஆ கூட்டல் கமம். ஆனா பசு ஜீவாத்மா, கமம்னா நிறைவு. இந்த ஆன்மா நிறைவாக என்ன நிலை அடைந்தே நாம பார்த்தோம் பார்த்தீங்களா? இன்னைக்குள்ள நிகழ்வு தான் இந்த ஆன்மா நிறைவாக என்ன நிலை அடைகின்றது என்பது நமக்கு சொல்லப்படுது. அதான் நம்முடைய அம்மைமார்களை ஐக்கியப்படுத்துவதன் மூலமாக ஒரு ஜீவாத்மா என்ன ஒரு ஜீவாத்மா எவ்வாறு பரமாத்மாவுடன் ஐக்கியமாகின்றது. அப்போ அம்மைமார்களை ஐக்கியப்படுத்துவது நமக்கு ஒரு செயலை சொல்வதன் மூலமாக அம்மைமார்கள் மூலமாக நமக்கு சொல்லப்படும். அப்போ ஒரு மனிதன் ஒரு ஆன்மாவுடைய நோக்கம் எதுவோ அந்த நோக்கத்தின்படிதான் இன்னைக்குள்ள நிகழ்வு என்பது நமக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதான் திருக்கல்யாணம். அதான் நம்ம நேற்று வரைக்கும் பார்த்தோம், இப்படிப்பட்ட ஒரு அலங்காரங்கள் எல்லாம் கிடையாது. அப்ப இன்னைக்கு ஒரு அலங்கார முறைகள் இல்லை, நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் வாசகத்தில் என்ன சொல்லப்படுது. அப்போ இறைவனுடைய வருகையை ஏற்று ஈசர் மாது, அதாவது பார்வதி தேவி, துதிமுகவன், நான்முகவன், கூண்டிரிசி, தேவரிசி எல்லோரும் நாராயணருக்கும் தெய்வக்கன்னி மடமார்க்கும் முகூர்த்தம் என வந்தார் அங்கே. அப்ப இந்த இடத்துல எல்லா இறை சக்திகளும் இப்ப இந்த இடத்துல இருக்கின்றன.
எல்லா இறை சக்திகளையும் இறைவன் இப்ப இந்த இடத்தில் வைத்திருக்கின்றான். எல்லாரும் நாராயணருக்கும் அம்மைமார்களுக்கும் முகூர்த்தம் என்று சொல்லி வந்தார். அங்கே அந்த டம்மானம் மேளங்களை முழக்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் தேவர்கள், வானோர்கள் மலர் மாறி தூவி கொண்டிருக்கின்றார்கள். நான்முகன் பிரம்மதேவர் வேத முறை அந்த முகூர்த்த முறைகளை கூறிக்கொண்டிருக்கின்றார். நாரிமார் குறவையிட நமனமாறர், அதாவது நாரிமார் குறவையிட நமனமாறனா, அதான் குறவை ஒலிக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு உண்டு. அதான் சொல்லுவாங்க, எல்லாரும் குறவை இடணும் சொல்லுவாங்க. அப்போ அந்த குறவை ஒலி இருக்கக்கூடிய இடத்துல நமனும் மாறனா, இப்ப நமன்னா யார்? யமன். யமன் இப்ப இங்கதான் இருக்கிறான். ஆனா நமனும் மாறனா என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த உயிர் பிடித்த செயல் என்பது இப்ப இந்த இடத்துல கிடையாது. அவனுடைய தொழில் என்பது இங்க செல்லுபடியாகாமல் நிற்குது இந்த இடத்துல நமன மாற. அது மட்டுமல்லாம மாமடவார்கள் எல்லாம் வாழ்த்துக்களை கூறி நிற்க, இப்படி மேன்மையில் மாதருக்கும் மணமாம் என்று நாரணருக்கும் மேன்மையில் மாதர். மேன்மையில் மாதர்னா என்ன தெரியுமா? இப்ப நாம மேகத்தை பார்க்கிறோம்ல, இந்த மேகம் வெள்ளை நிறத்துல இருந்தா மழை பொழியாது. அந்த மேகம் மழை துறல்களை விடுவதற்காக எப்படி கருமை நிறமாக மாறி இந்த உலக ஜீவராசிகளை வாழ வைக்கின்றதோ, அப்படி நம்முடைய அம்மை மகள் யாரு? கருணை மழை பொழியக்கூடியவர்களுக்கும் நாரணருக்கும் முகூர்த்தம் என்று விண்ணோர்கள் அந்த பந்தல்களை இடுகின்றார்கள். அது மட்டுமல்லாம கால்களாக திக்பாலர்கள், அதான் நமநாதி. பழைய ஏடுகள் எல்லாம் நவநாதின்னு இருக்கும். நவன்னா 9, அதாவது 9 பந்தல் என்பது இந்த உலக வாழ்வுல நாம செய்யக்கூடிய கல்யாணத்துக்கு தான் 9 கால். இது இறைவன் செய்யக்கூடிய திருக்கல்யாணம் நமநாதி, அதாவது திக்பாலர்கள், அதாவது இந்த உலக இயக்க சக்திகளையே இங்கு தூண்களாக அமைக்கின்றான். யாரெல்லாம்? யமன், நிருதி, வருணன், வாயு, குபேந்திரன், ஈசானன், இந்திரன், அக்னி. இப்படி இந்த 8 இயக்க சக்திகளையே இங்கு தூண்களாக நிறுத்தி அந்த வளர்பிறை தேய்பிறையே வளைப்பரப்பாக நிறுத்துகின்றார். மேற்கட்டியாக மறை வேதங்களையும், அது மட்டுமல்லாமல் வேந்ததுவே சமயமாக மேற்கூரையாக சமயங்களை நிறுத்தி அந்த சூரியனை, அதாவது வானாக்கா, வானாக்கானாலும் தமிழ் அகராதியில சூரியன் தான் அர்த்தம். அப்ப அந்த சூரியனை இங்க அலங்கார விளக்காகவும் மேல அந்த சூரியனே வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்க அந்த அசையா பீடமாக இருக்கக்கூடிய சிவனே இங்கு மணமேடையாக இருக்கின்றான். இந்த செயல்களை எல்லாம் தேவர்கள் மூலமாக செய்து வைக்கப்படுது.
அப்ப நாம இதெல்லாம் இப்ப பார்த்தா நம்ம கண்ணுக்கு தெரியுமான்னு பாருங்க, தெரியாது. எல்லா இறைசக்தியும் இருக்கின்றார்களே, அந்த சூரியனே வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதுல நாம இப்ப உணர முடியுமானா கஷ்டம். இதெல்லாம் ஞான நிலை பெற்ற பிறகு ஒருவன் காணக்கூடிய அகக்காட்சிகள். ஞான நிலை பெற்ற உடனே ஒருவன் உணர்ந்து காணக்கூடிய காட்சிகளை இறைவன் இப்ப நமக்கு எப்படி தர்றாரு? அகக்காட்சிகளாக தருகின்றார். அதான் நீ இப்ப உணர்ந்தால் மனதார நினைத்து பார்த்தாதான் முடியும். ஆனா நீ ஞானம் பெற்றால் எல்லா நிலையும் நீ உணரலாம். அப்ப இந்த தேவர்கள் வந்து எல்லா சிறப்பையும் செய்துவிட்டு இறைவன் வந்து சொல்கின்றனர், எப்பா பிறப்பித்த பெம்மானை எவருக்கும் ஆய்ந்து பேணி அமுது அளித்து அனைத்து உயிரும் காக்கும் உறப்பித்த மாலோனே ஐயா, உந்தன் உதவியினால் பந்தலது விதானம் செய்தோம். இதான் உண்மை. இப்ப சிலவங்க என்ன சொல்லிடுவாங்க, நான் இல்லைன்னா இதெல்லாம் நடக்குமா சொல்லிடுவாங்க. ஆனா ஒண்ணு நம்ம நினைச்சுக்கணும், நாம இல்லாம இருந்தால் நடக்கும், அது உண்மை. அப்போ இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பை தர்றான். நாம செய்யறோம்னா நாம செய்ய கிடையாது, அவனுடைய அருள் பார்வை இருப்பதனால இதெல்லாம் நடக்குது. இல்லாட்ட நாம யாரும் இங்க வரவே முடியாது. எத்தனை பேர் தான் வந்துக்கிறோம் பார்த்தீங்களா? எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. திருக்கல்யாணிகனை வாசகம். அப்போ இறைவன் நம்முடைய அம்மா மகளை எப்படி ஐக்கியப்படுத்துறான்னு பார்க்கக்கூடிய பாக்கியம் நமக்கு இந்த ஆன்மாவுக்கு கிடைச்சிருக்கு இப்ப இந்த இடத்துல. அப்போ தேவன் என்ன சொல்றாங்க, எப்பா உம்முடைய உதவினால நாங்க எல்லாம் பந்தலது விதானம் செய்தோம், இனி நாங்க என்ன செய்ய வேண்டாம். அப்ப சொல்றாரு, நான் இனி அம்மா மேல ஐக்கியப்படுத்த போயிட்டு நீங்க வரக்கூடியவர்களுக்கு, அதாவது நளின மலர் தூவியது நலமாய் வீச, அதாவது வரவேற்பாளராக நில்லுங்கள். இப்ப நீங்க பழைய கல்யாண நிகழ்ச்சியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, பிள்ளைக்கு திருமணம்னா அப்பா அம்மா முன்ன நின்று வாங்க வாங்கன்னு பன்னீர் தெளிப்பாங்க. இடக்காலத்துல என்னாச்சு, ஒரு பெரிய பொம்மை வந்து பன்னீர் தெளிச்சிட்டு இருந்து. இப்ப அதை இல்லாம என்னாச்சு, எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுக்க போயாச்சு. ஆனா என்ன இருந்தாலும் நாம அப்படி போகக்கூடாது. பிள்ளைக்கு ஒரு கல்யாணம்னா அம்மா அப்பா வரக்கூடியவங்களை வெளியே நின்று வரவேற்கணும், வாங்க வாங்க. அது வரவேற்பார் நில்லுங்கள் என்று சொல்ல இறைவன் அம்மைமார்களை சிந்திக்கின்றார். அம்மைமார்கள் முன்ன வந்து நிற்க இறைவன் சொல்றாரு, அந்த மனு வழியை என் முன்னே வருக செய்தால் தாரதுவும் கொடுப்பதும் சபையில் பேசி உங்களை நான் மணம் செய்து அந்த பெற்ற பிள்ளை தந்து புவியாள வைப்பேன். அப்ப நம்ம இந்த உலக வாழ்ல போல இருக்கோம். நான் என்ன தருவேன், நீங்க என்ன தருவீங்க, இதெல்லாம் அந்த சபைகளை பேசணும். அப்ப நமக்கு சொல்லப்படுது, ஏதோ உலக வாழ்வுல கொடுத்து வாங்குறது போல ஒரு செயல். ஆனா என்ன நமக்கு தெரியும், பார்ப்போம். ஒன்னு அம்மைமார் சொல்கின்றார்கள், புவியாள வைப்பென உரைத்தீர் எங்கள் பொன்மானே கண்மணி நீயே புரந்த மாலே. படக்கெல்லாம் சேஃப்டியா வச்சிடுங்க. இன்னொரு கால் மணிக்கூர்ல நாம படக்கு வெடிக்கலாம். இப்பவுமே வெடிச்சிங்கன்னா பிறகு இருக்கா, தீர்ந்து போயிடும். முதல்ல நாம ஆகமத்தை நாம எல்லாரும் கேட்கறதுக்கு நாம வழி விடணும். யாருக்கும் இடைஞ்சல் பண்ணாம எல்லாரும் ஆகமத்தை கேட்கட்டும். நாம இப்போ படக்கு வெடிக்காம இருப்போம். இப்போ நம்ம சொல்ல நேரம் நீங்க படக்கு வெடிக்கணும், சரியா? நம்ம எல்லாம் ஐயாவுடைய பிள்ளைகள் இல்ல. அப்போ புரந்த மாலேன்னா என்னது? கருணை கடலே. அப்ப அம்மா கேட்கின்றார்கள், இப்ப நாங்க உம்முடன் வந்து ஐக்கியமாகிட்டோம்னா எங்களுக்கு இந்த நாளும் அன்னம் கொடுத்தார்களே, செவியான் உன் பதம் அடைந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? செவியான்னா நாராயணரை போற்றக்கூடிய சொல். அப்ப நாங்க உம்முடன் சேர்ந்தால் இத்தனை நாள் அன்னம் கொடுத்தோடைய நிலை என்ன? அப்ப இறைவன் சொல்றாரு, மக்களோட வாழ்வதும் ஒன்று போலே. நீங்க இப்படி சொல்லலாமா? அந்த மக்களோட வாழ்வும் நமது வாழ்வும் ஒன்று. என்ன சொல்லப்படுது? அத்வைத வேதாந்தம். அதாவது நீ இறைவனை அடைஞ்சிட்ட, நீ தான் இறைவன், அவன் தான் நீ. அதான் நம்ம உச்சி படிப்புல தானானோம் நானானோம் தன்னே நன்னம் தந்தே நன்னம், இதெல்லாம் நீ நானானேன் நான் நீயானேன் என்று சொல்லக்கூடிய அத்வைத வேதாந்தம். அப்ப என்ன சொல்றாரு, அந்த பிள்ளைகளை வர சொல்லுங்கள். அப்ப அந்த பிள்ளைகள் எல்லாம் அணங்கு இன வழி போலே. அணங்கு இன வழி போலேன்னா இந்த அம்மிமார்களை பெற்று வளர்த்த அந்த சான்றோர்கள் வந்தாங்க அப்படி கிடையாது. அணங்கு இனன்னா இறைவனுடைய பிள்ளைகளே முன்ன வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா சில இடத்துல இந்த அம்மிமார்களை பெற்ற பிள்ளைங்க வந்து தனியா வந்து பேசுனாங்க, என்ன தருவீர் அப்படிலாம் இல்லை. அணங்கு இனனா இறைவனுடைய பிள்ளைகள், இறை நாராயணனுடைய பிள்ளைகளாகவே முன்ன வந்து நிற்க. அப்ப இறைவன் கேட்கிறாரு, நான் உங்களை மணங்கள் செய்தால் நீங்க எனக்கு என்ன தருவீர்கள்? அப்ப அந்த பிள்ளைகள் கேட்கின்றார்கள், பா நீர் எங்களுக்கு என்ன பரிசம் ஈவீர்? அப்ப இறைவன் சொல்றாரு, தகருமோ நான் தரும் தங்க காசு சதா கோடி எண்ணமது தானோ இல்லை. அப்போ தகருமோ நான் தருகும் தங்க காசு. அப்ப இறைவன் நமக்கு பனைமரம் ஏறி சொத்து சேர்த்து வச்சுக்கிறான்னு சொல்லப்படுதா? நாம நேற்றைய முந்தைய தின வாசகத்துல பார்த்தோம். கலினிச பாவிகளுக்கு பனையேறியாக காட்சியை காட்டுறான், நல்ல மக்களுக்கு கண்ண பரமாத்மாவாக காட்சியை காட்டுறான்னா காரணம் என்ன? இதான் வைகுண்டாதானுடைய மகிமை. அவன் அவன் நினைப்புக்கு ஏற்ப இருந்து விளையாடினேன் சிவனே. நீ பனையேறியாக பார்த்தா இறைவன் பனையேறியாக காட்சியை காட்டினான். நல்ல மக்கள் எல்லாம் கண்ண பரமாத்மாவாக பார்த்தாங்க, இறைவன் கண்ண பரமாத்மாவாக காட்சியை காட்டுகின்றான். அல்லாம பனைமரம் ஏறிட்டு தான் வந்து காட்சியை காட்டினான்ல, நீ எப்படி பார்த்தியோ அப்படி ஒரு காட்சியை இறைவன் காட்டி கொண்டிருக்கிறான். அப்ப இறைவனுக்கு தங்க காசு தோல் சிலை போராட்டத்துக்கு போனானா? போறது மனிதன் இல்லையே, வாசகம் சொல்லலையே போனானே.
அப்போ இறை நிலையில தங்க காசு என்பது எதை சொல்லப்படுது? அதாவது தங்க காசு என்பது ஒளிநிலை வாழ்வு. அந்த ஒளி வாழ்வை நான் தருகின்றேன். ஏன்னா இறைவனால் அதுதான் முடியும். இறைவனால் தான் இந்த ஆன்மாவுக்கு மோட்சத்தை தர முடியும். அப்ப அந்த ஒளிநிலை வாழ்வை நான் தருகின்றேன். அது மட்டுமல்லாம அந்த ஒளிநிலை வாழ்வுக்கு சதா கோடி புதுமை என்பது மாறாது, எண்ணம் அது தானோ இல்லை, மனம் இறந்த பேரானந்த நிலை என்பது உங்களுக்கு நான் அருள்வேன் என்று சொன்ன உடனே இதனுடைய உட்பொருளை அறிந்த அந்த சான்றோர்கள், எப்பா நீர் இப்படியெல்லாம் தருவேன் என்று சொல்லிவிட்டீரே, நாங்கள் எங்களிடம் இருக்கக்கூடிய ஆடு மாடு குருபரனே யாங்கள் வரை உமக்கு சொந்தம். அப்ப இறைவன் ஆடு மாடை மேய்க்க போறானா பிறகு இல்ல, என்ன சொல்லப்படுது? அந்த ஒளிநிலை வாழ்வை நீ அடைய வேண்டுமானால் ஆடு போன்ற அகங்காரம், மாடு போன்ற மமகாரம், அது மட்டுமல்லாம நம்ம கிட்ட என்ன என்ன தீய குணங்கள் எல்லாம் உண்டோ அத்தனையும் விட்டால்தான் அந்த ஒளிநிலை வாழ்வை அடைய முடியும்னு சொல்றாங்க. அதான் சொன்னோம்ல, இந்த உலகத்துல 100க்கு 100% யாராலும் உத்தம நாட்டு வாழ முடியாது. ஏன்னா கலியுகம் அவ்வளவு கொடுமையான யுகம். ஆனா என்ன தெரியுமா, ஒரு 100க்கு 50% மேலேயாவது உனக்கு தெரியும், அடுத்தவனுக்கு நீ கணக்கு காட்டண்டா உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும், நான் ஒரு 100க்கு ஒரு 50% மேலேயாவது நான் உத்தமனாக தாண்டே வாழ்றேன் என்ற நிலையில நாம வாழணும். என்னைக்கும் 100க்கு 100 உத்தமனாக வாழ்றது கடினம். ஒரு 50% மேலேயாவது நீ நல்லவனாக இருக்கக்கூடிய உன் மனசாட்சிக்கு தெரியும் நீ எப்படி வாழ்றானே, அப்படி நாம வாழ்ந்துக்கணும். அதான் நாம எல்லா வருடமும் ஒரே ஆகமத்தை நம்ம படிக்கிறோம். எப்படி இந்த அழுக்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போக்க முடியும். அதான் நம்ம வருடா வருடம் ஒரே ஆகமத்தை நம்ம படித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த தீய குணங்களை எல்லாம் விட்டால்தான் அந்த ஒளிநிலை வாழ்வு அடைய முடியும் அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாம் சரி, ஆனா என்ன தெரியுமா, நீர் அந்த பாண்டவரை எப்படி காத்து ரட்சித்து ஆட்கொண்டீரோ அதே போல நீர் எங்களை பாதுகாத்துக்கணும். அப்ப நமக்கு தெரியும், பாண்டவர்களை எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்து வந்தாலும் அந்த ஆபத்துல இருந்தெல்லாம் விடுவித்து இறைவன் காப்பாத்துறான்னா காரணம் என்ன தெரியுமா? பாண்டவர்கள்னா உத்தமர்கள், அதாவது தர்ம நிலை வழுகாதவர்கள், நல்ல நல்ல நல்லவர்கள் சொல்லப்படுது, நல்ல மனம் படைத்தவர்கள். அல்லாம சும்மா அங்க போகல இறைவன். அதாவது அதர்ம நிலைக்கு தள்ளப்பட்டாலும் தர்மத்திலிருந்து நீ அந்த நெறி தவறாம இருந்தாங்க. அப்ப நீர் எப்படி அந்த பாண்டவர்களை எல்லாம் காப்பாற்றினீரோ எல்லா ஆபத்திலிருந்து எப்படி காப்பாற்றினீரோ அப்படி நீர் எங்களை காப்பாற்ற வேண்டாம் என்று சொன்ன உடனே இறைவன் சொல்றாரு, பதற வேண்டாம், ஒக்க என் குலங்களையும் ஆண்டு கொள்வோம், ஒன்று போல இருந்து புவி நாம் ஆழ்வோம் என்று சொல்லி அந்த அம்மமாருடைய கையை பிடித்து நீர் தாருங்கள் தாருங்கள் சான்றோர்களே என்று சொல்ல அந்த சான்றோர்கள் சொல்கின்றார்கள், அப்பா நீர் அவருக்கு முன்னமே கணவர் அல்ல, நீர் எங்களை போய் கையை பிடித்து தாங்க என்று சொல்கின்றீரே, இதைதான் அவதார இகனை என்று சொல்கின்றார்களோ. அதான் இகனை, அதாவது நமக்கு ஒரு காட்சி காட்டப்படுது. இந்த ஊன கண்களுக்கு ஒரு காட்சியை காட்டி இறைவன் ஐக்கியப்படுத்துறான். அப்ப இது கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப நம்ம இந்த உலக வாழ்வுல நம்முடைய தாய் தந்தையருக்கு செய்து வைக்கக்கூடிய ஒரு 60ஆம் கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வு உலக வாழ்வு கிடையாது. ஏன் சொல்லப்படுது உள்ள காரணத்தை நாம தெரிஞ்சுக்கணும். இந்த 60ஆம் கல்யாண நிகழ்வை பாருங்க, அவங்க மேல இந்த உலக வாழ்வை தொடர்வதற்காக கல்யாணம் கிடையாது. இந்த 60ஆம் கல்யாணம் என்பது நாம நம்முடைய தாய் தந்தையருக்கு செய்து வைக்கும் பொழுது அவங்க மேலும் மகிழ்ச்சி அடைந்து நம்மளை வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்துதல் போன்ற நிகழ்வு தான் இங்க நடக்குதுன்னு சொல்லணும். அப்ப இறைவன் அம்மைமார்களை இறைவன் ஐக்கியப்படுத்துறான். அப்ப எப்படி ஐக்கியப்படுத்துறான் நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆண்டாளுக்கு ஆண்டாள் ஒரு 5 வயதுல ஒரு கனவு கண்டான். கண்ணே, அதாவது சீர் வரிசையோடி நாதசுரம் மேளங்கள் எல்லாம் ஒலிக்க தன்னை பெண் கேட்டு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டது போல ஒரு கனவு காண்றாள் ஆண்டாள். அப்படி ஆண்டாள் கண்ட கனவின்படி பிறகு அந்த அரங்கநாதனோட ஐக்கியமாகிறாள். எப்படி? உடலை துறந்து ஒளி நிலையில் ஐக்கியமாகின்றாள். அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். உலக வாழ்ல உள்ள கல்யாணம் கிடையாது. இறைநிலை என்பது ராஜலீலை. மேலும் அப்ப ஆண்டாள் எப்படி தன்னுடைய உடலை துறந்து இறைவனோட ஐக்கியமானாலோ அதே போல நம்முடைய அம்மைமார்கள் யாரெல்லாம் மரகதம், வள்ளி, வள்ளி, சலிகை, சரிதை, சரகத கன்னி, அரிமடவுள், இந்த 7 நம்முடைய அம்மைமார்களும் சோம சூரிய அக்னி கலைகளை ஒருங்கிணைப்பால் சகசிராதளத்தில் நிலை பெற்றிருக்கக்கூடிய இறைவனோடு உடலை துறந்து ஒளி நிலையில் ஐக்கியமாகின்றார்கள். இனி வரக்கூடிய வாசகம் திருக்கல்யாண வாசகம். வாசகம் வாசித்தின்
பலகாரம்.
பலகாரத்தை கூட கொண்டாங்க, பலகாரத்தை கொண்டாங்க.
கொண்டு சொல்லி பலகாரம் கொண்டு வந்து பூவெல்லாம் எடுத்து இப்படி. எப்பா எப்பா.